தற்போது பரவும் corana தொற்று பெரிய அளவில் தீமையை ஏற்படுத்தாது எனவும் திருச்சி மாவட்டத்தில் கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு காய்ச்சலால் மருத்துவம் பெற்றவர்களின் எண்ணிக்கை குறைவாக இருப்பதாகவும் திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் தெரிவித்துள்ளார்.
covid வந்து இது வந்து ஒமைக்ரானோட சப் வேரியண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது வந்து அதிக பாதிப்புகளை ஏற்படுத்தாது. இருந்த போதிலும் திருச்சிராப்பள்ளியில் பொறுத்தவரை ஒரு ஐந்து கேசஸ் வந்து நமக்கு வந்து டிடெக்ட் ஆகிருக்கு. எதுவுமே வந்து கிரிட்டிக்கல் கேசஸ் இல்லை, எல்லாமே வந்து நார்மல் கேஸ் தான். பட் இருந்தாலும் வந்து நம்மளுடைய தமிழக அரசு சொல்லக்கூடிய முன்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கூட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களுக்கு செல்லும் பொழுது முகக்கவசம் அணிந்து கொள்வது அது ஒரு ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் தான். அதுக்காக வந்து மக்கள் யாரும் வந்து covid வந்துருச்சு, ஏற்கனவே வந்த covid மாதிரி இது இருக்குமா அப்படின்னா கேட்டால் நிச்சயமாக இருக்காது. ப்ரிகாஷனரி மெஷர்ஸாக வந்து முகக்கவசம் முகக்கவசம் வந்து அணிவது வந்து ஈவன் மத இந்த covid இல்லாமல் மற்ற வைரஸ்களையும் வந்து அதை தடுக்கும். கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு வந்து நம்மளுடைய ஃபீவருடைய எண்ணிக்கை குறைவாக தான் இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி கிளஸ்டர் பேசிஸில் வந்து எங்கேயாவது ரிப்போர்ட் ஆயிடுச்சுன்னா அதுக்கேற்றாற்போல நடவடிக்கை எடுக்கப்படும்.